Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை பொரியல் தான். எப்படி பண்ணன்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டு பொரிய விட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சீரகம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பொரிய விட்டுக்கலாம். சீரகமும் நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாவை கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா அதில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு சேர்த்து வதக்குனீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சட்டுன்னு அது வதங்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கட்டு மணத்தக்காளி கீரையை கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம மூடி வச்சுக்கலாம். கீரையை மூடி வச்சுட்டு அதோட கலர் சேஞ்ச் ஆகி வரும். அப்போ நம்ம மூடி வச்சுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நீங்கள் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் இருக்க ஊற்றின தண்ணி எல்லாமே வற்றி நல்லா உங்களுக்கு கீரை சுருண்டு வந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் வந்துட்டு ஓப்பன்லேயே வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு மூடி தேங்காய் எடுத்து நல்லா கீறி பல்ஸ் மோடில் போட்டு மிக்சியில் எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டா சூப்பர் டேஸ்டியான ஹெல்த்தியான எம்மியான மணத்தக்காளி கீரை ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டாட்டா, பாய் பாய்.